உங்கள் பீரோல் ஃபுல்லாக வாக்குத்தத்தத்தை ஒட்டி வச்சாலும் ஆசீர்வாதம் வராது. உங்களுக்குள்ள தேவனுடைய கிரியைகள் வந்தாதான் ஆசீர்வாதம் வரும். ஆமென். ஆண்டவர் உங்களை கவனித்து பார்ப்பார். நீங்கள் செய்கிற கிரியைகள் தான் ஆசீர்வாதமாக உங்களுக்கு மாறப்போகிறது. முதன் முதலாகவே ஆதியாகமம் 1 அதில் 28வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மனுஷனை தேவன் உண்டாக்கி அவனை பார்த்து அவர் சொல்லுகிறார், இந்த பூமியை நீ என்ன செய், ஆண்டு கொள். இந்த பூமி முழுவதும் ஆண்டு கொள்ளத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டார். அதுக்கு மேலே எந்த ஆசீர்வாதமும் இல்லை, அதுக்கு கீழே எந்த ஆசீர்வாதமும் இல்லை. ஆண்டவருடைய நோக்கத்தை பார்த்தீங்களா? அவர் என்ன நோக்கத்தோடு மனுஷனை படைச்சார் தெரியுமா? இந்த மனுஷன்தான் எல்லாவற்றை பார்க்கிலும் மேன்மையானவனாக இருக்க வேண்டும். அப்படித்தான் அவனை படைச்சி வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. உண்மையிலே இது ஆச்சரியமா இருக்கு. தேவனுடைய அன்பு எவ்வளோ பெரியது பாருங்க. எல்லாத்தையும் படைச்சிட்டாரு. சிங்கத்தை பத்தியா எவ்வளோ பலமா இருக்கு, உன்னை விட அது பலம் அதிகம், அதனால இனிமே சிங்கம் தான் உன்னை ஆளுகை செய்யலாம் சொல்லலை. மனுஷனை பார்த்து தான் சொன்னார், நீ பூமியை ஆளுகை செய், பூமியை ஆண்டு கொள். இந்த இடத்துல தான் பிசாசு வந்து நம்மளோட போராட ஆரம்பிச்சான். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த பூமியை இந்த மனிதனுடைய கையில கொடுத்துட்டாரே என்று சொல்லி பிசாசு எப்படியாவது நம்ம இடத்துல இருந்து பறித்து கொள்ள அவன் மிகுந்த பிரயாசப்பட்டான். அவன் பட்ட பிரயாசத்தில் அவன் ஜெயிச்சிட்டான். ஆண்டவர் ஏதேனை உண்டாக்கினார். ஏதேன்கிறத ஒரு குடும்பமா நீங்க நினைச்சுக்கோங்க. ஏதேன்கிறது என்னது? உங்க குடும்பம். அதாவது ஏதேனை பார்த்து பார்த்து படைச்சார் அவர். எல்லா சகலமும் குறைவு பற்றக்கூடாதுன்னு படைச்சிட்டு தான் மனுஷனை அங்க கொண்டு வந்து வச்சு, எதற்காக வச்சார்னு வாசிங்களே, 2வது அதிகாரம் 15வது வசனம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
ரெண்டு காரியத்துக்காக கர்த்தர் ஏதேனை நம்முடைய கரத்திலே கொடுக்கிறார். புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. ரெண்டு காரியத்துக்காக ஏதேனை கர்த்தர் நம்முடைய கரத்திலே கொடுக்கிறார். அப்போனா குடும்பத்தை கர்த்தர் ஏன் நம்முடைய கரத்தில் கொடுக்கிறார்னா, முதல்ல பண்படுத்தணும், ரெண்டாவது காக்கணும். பண்படுத்தணும் அப்படின்னா அதோடைய வேலை என்னன்னா பராமரிக்கிறது. எதை? இந்த ஏதேனை நீ தாண்டா பராமரிக்கணும், இந்த குடும்பத்தை நீ தான் என்ன செய்யணும், பராமரிக்கணும். அதே போல இந்த குடும்பத்தை நீ காத்து கொள்ள வேண்டும். நீங்க கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துட்டீங்கன்னா குடும்பத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள். குடும்பம் உங்க கூட தான் இருக்கும், ஆனால் அந்த குடும்பத்துக்கான மேன்மையான ஆசீர்வாதங்கள், சமாதானம், சந்தோஷம், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா மகிமையும் நம்ம இழந்துருவோம். இன்னைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிறைய குடும்பங்கள் குடும்பமாக தான் வாழ்கிறாங்க. அந்த குடும்பம் ஏதேனை போல இல்லை. அந்த வீட்டுக்குள்ள சமாதானமே இல்லாமல் தான் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் ஆண்டவர் கொண்டு வந்து இதை நீ பராமரிக்கணும், இந்த இதை காத்து கொள்ள வேண்டும், இந்த ஏதேனை நீ காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஆனால் பிசாசானவன் வந்து நயவஞ்சகமாய் அவர்களிடத்துல பேசி அந்த ஏதேனிலிருந்து அவங்க விரட்டப்படுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே கொண்டு போய் விட்டான்.
இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏதேனை விட்டு விரட்டப்பட்டார்கள். நிறைய பேர் இப்படித்தான் ஆசீர்வாதத்திலிருந்து வெளியே தள்ளிவிடப்படுகிறோம். யாரால? இது ஆண்டவராலையா? இந்த ஏதேனை இழந்ததற்கும் அந்த சமாதானத்தை இழந்ததற்கும் அந்த திருப்தியான வாழ்க்கையை இழந்ததற்கும் ஆண்டவரா காரணம்? இல்லை. அங்க இருந்த ஆதாமும் ஏவாளும். அதே போலதான் இன்னைக்கு நிறைய சமாதானம் இல்லாம குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கும், ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறதுக்கும், நிறைய மேன்மைகளை தொலைச்சிட்டு நிற்கிறதுக்கும் ஆண்டவர் காரணம் அல்ல. ஆண்டவர் நம்மளை பராமரிப்பதற்கும் காத்துக்கொள்வதற்கும் ஞானத்தை கொடுத்து அந்த குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்து வைத்தாரு. நாம தான் சத்துருவின் காரியங்களுக்கு செவி கொடுக்க ஆரம்பித்து விட்டோம். ஒரு குடும்பத்துக்குள்ள பிசாசு என்னெல்லாம் கிரியை செய்வான் தெரியுமா? எதையாவது ஒன்றை உருவாக்கி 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 பிரச்சனையாக்கி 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 கடைசியில் அந்த மேன்மையான ஏதேனை இழந்து நிற்கிறது யாரு தெரியுமா? நம்ம தான். இப்போ அந்த ஏதேனிலிருந்து அவர்கள் விரட்டப்பட்டார்கள். விரட்டப்பட்ட பின்பு அவர்கள் வாழ்க்கைக்குள்ள இழப்பு வந்து விட்டது. காயின் என்ன செஞ்சிட்டான்? பொறாமை நிறைந்தவனாக ஆபேலை கொலை செய்தான். இது ஏதேனுக்குள்ள நடந்ததா? ஏதேனுக்கு வெளியே நடந்ததா? ஏதேனுக்கு வெளியே. ஏதேன் என்பது தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு ஸ்தலம். அதனால தான் ஆண்டவர் இந்த கடைசி நாட்களில் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் மறுபடியும் ஏதேனை போல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். அல்லேலூயா. ஆசீர்வாதத்துக்குள்ள இருந்த ஆதாமும் ஏவாளும் தங்களின் கிரியைகளினாலே சாபத்திற்குள்ளே சென்று, கரெக்டாக சொல்லணும்னா சமாதானத்தை இழந்து விட்டார்கள். எதுக்குள்ளே போனாங்க? சாபத்துக்குள்ளே போனதுனால சமாதானத்தை இழந்து விட்டார்கள். மறுபடியும் இந்த சமாதானத்தை உங்களுக்குள்ளே கர்த்தர் கொண்டு வந்தார்னா உங்கள் வீடு ஏதேனை போல மாறிவிடும். இந்த ஏதேனை போல மாறுவதற்கு கர்த்தர் உதவி செய்வார். ஆனால் நாம செய்கிற காரியங்கள் தான் கர்த்தருக்குள்ள நம்மளை பலப்படுத்துகிறதாய் மாறுகிறது. ரெண்டு விஷயத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஒன்று, புத்தியுள்ள ஸ்திரீ. ரெண்டாவது, பயபக்தியுள்ள கணவர். இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருந்துட்டா அந்த வீடு நிச்சயமாய் நிச்சயமாய் 100% ஆசீர்வதிக்கப்படும். ரெண்டே காரியம். என்னென்னது? இந்த வரிசையை மாற்றுறதுக்கு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அது என்ன, ஒரு பொண்ணை போய் முதல்ல தூக்கி போடுறது, புத்தியுள்ள ஸ்திரீன்னு சொல்லக்கூடாது, நம்ம பக்தியுள்ள கணவர் புத்தியுள்ள ஸ்திரீன்னு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பிரயாசப்பட்டு பார்த்தேன். அதுக்காக சில வசனங்களை வாசித்து பார்த்தேன். அதுக்காக வேதத்தை கொஞ்சம் தியானித்து பார்த்தேன். பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது புத்தியுள்ள ஸ்திரீயை வைத்து தான் பக்தியுள்ள கணவரை உருவாகிறார். என்ன ஆமேனே காணோம். பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது, கடுப்பாக வேற இருப்பீங்க.
கவனிக்கிறீங்களா? புத்தியுள்ள ஸ்திரீ. சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் இல்லாமல் நீ வீட்டை கட்ட முடியாது. கர்த்தர் தான் வீட்டை கட்டுகிறார். அப்போ கர்த்தர் செய்யக்கூடிய ஒரு வேலை என்ன தெரியுமா? குடும்பத்தை கட்டி எழுப்புறது. இப்போ கர்த்தரே செய்யக்கூடிய அந்த குடும்பத்தை கட்டுகிற வேலையை ஆண்டவர் தனக்கு அடுத்ததாக யாருக்கு கொடுக்கிறார் தெரியுமா? கணவர் இடத்துல கொண்டு போய் கொடுக்கல, ஒரு பெண் கிட்ட தான் கொண்டு வந்து கொடுக்கிறார். அதாவது இதை எப்படி உங்களுக்கு விளங்க பண்ணணும்னா, ஆண்டவர் உங்களை அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிறார். யார? அவர் தான் அந்த வீட்டை கட்டுறாருங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் வீட்டை கட்டாராகில், அப்படி ஆண்டவர் தான் அந்த வீட்டை கட்டுறாரு. ஆனால் அவர் சொல்றாரு, சாலமோனின் மூலமாக, சாலமோனுக்குள்ள அந்த தெய்வீக ஞானத்தின் மூலமாக சாலமோன் சொல்றாரு, அவர் 1000 மனைவியை கல்யாணம் பண்ணவர், எல்லாத்தையும் அனுபவிச்சவர், எல்லாத்தையும் பார்த்தவர். அவர் சொல்றாரு, புத்தியுள்ள ஸ்திரீ தான் வீட்டை கட்டுகிறாள். அல்லேலூயா. ஒரு தேவனுடைய ஆலயத்தை கட்டினவர், அந்த தேசத்தை சமாதானமாக நடத்தினவர் சாலமோன். அப்படிப்பட்ட சாலமோன் எல்லாவற்றையும் பார்த்து ஆராய்ந்து எழுதி வைக்கிறார். தேவ ஞானத்தோடு எழுதுகிறார். ஒரு புத்தியுள்ள ஸ்திரியால மட்டும்தான் வீட்டை கட்ட முடியும். அல்லேலூயா. இப்போ அந்த வார்த்தையை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஆண்டவரே, நீங்கள் தான் வீட்டை கட்டுவீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, நீங்கள் எங்களுக்கு கொடுத்த மனைவியை வச்சு தான் எங்கள் வீட்டை கட்டுவீங்களா? எல்லா கணவர்களும் மனைவிகளுக்காக ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சோத்திரம் சொல்லுங்க, சோத்திரம். ஏன்னா புத்தியுள்ள மனைவியை அவங்க என்னைக்கு மாறுறாங்களோ அன்னைக்கு தான் வீடே கட்டப்படும். அவங்க புத்தி இல்லாதவங்களா இருக்கிற வரைக்கும் கணவன்மார்கள் எங்கே தான் போய் உழைச்சி கொண்டு வந்தாலும், வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தாலும் ஒரு ஓட்டை பையில் போடுற மாதிரி தொலைச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க. என்ன இவ்வளோ சம்பாதிக்கிற, ஒன்றத்தையும் காணும், ஒன்றத்தையும் காணும். இங்கே புத்தி இல்லாத மனைவி. என்ன மனைவி? உங்களெல்லாம் திட்டுறேன்னு நினைக்காதீங்க, நீங்களாம் ரொம்ப நல்ல பிள்ளைகள்.
புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள்.
புத்தி இல்லாத ஸ்திரீ எதனால் இடித்து போடுகிறாள்? கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். எல்லாருக்கும் ஒரு எண்ணம், பாஸ்டர் சர்ச்சை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் திருப்பி அதே தான் சொல்றேன், சர்ச்சைக்கு நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் நல்லாயிருக்கும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, புத்தி இல்லாதவள் தன் கைகளினால் அதை என்ன செய்கிறாள்? இடித்து போடுகிறாள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன் கை செய்யும் எல்லா வேலைகளையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். நீ மா பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் மாவு பிசைகிறீங்களா? மாவு ஆட்டின மாவை வாங்கி தோசை சுடுறீங்களா? அது உள்ள லாஜிக் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் என்னெல்லாம் வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை வைத்து தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உன் கை செய்யும் எல்லா வேலையும். நீங்கள் வேலையே செய்யலை, சோம்பேறியாக உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டை நீங்கள் இடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வீட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கே தெரியாது இடித்தது. பிசாசு அவ்வளவுக்கும் உங்களை என்ன செய்வான்னா புத்தி இல்லாதவர்களாய் மாற்றி விடுவான்.
புத்தி உள்ளவர்கள் தங்கள் எண்ணெய்கள் அமர்ந்து விடுமே என்று சொல்லி, தன்னுடைய தீவெட்டிகள் அமர்ந்து விடுமே என்று சொல்லி எண்ணெய்களை கொண்டு போயிருந்தார்கள். ஆனால் புத்தி இல்லாதவர்களுக்கு தெரியல. அதே மாதிரி தான் இன்னைக்கு புத்தி இல்லாமல் தான் நிறைய நேரம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, நாளை கழிச்சு கணவர் எங்கே போகிறாருன்னு தெரியாது, கணவர் எங்கே வாராருன்னு தெரியாது, பிள்ளைகள் எங்கே போகிறாங்கன்னு தெரியாது, என்ன குழம்பு வைக்க போகிறோனுங்கிறதே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எப்போ 8:45 வரைக்கும் வெங்காயத்தை வெட்டி முடிக்கிற வரைக்கும் கூட என்ன குழம்புன்னு கேளுங்க, கர்த்தருக்கு சித்தமானது வாய்க்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க புத்தி உள்ளவர்களாக இருந்து உங்க கைகளின் வேலைகளை நீங்கள் தீவிரப்படுத்தும் பொழுது அந்த வீட்டுக்குள்ள நன்மை நிரம்பி காணப்படும். அல்லேலூயா. இங்கே வசனம் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 31:10 குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை எவ்வளவு தெரியுமா? முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது. குணசாலியான ஸ்திரீயுடைய விலை எவ்வளவு? அப்படி இருந்தால் போய் வாங்கிட்டு வந்துடலாமே அப்படி எல்லாரும் யோசிக்கிறாங்க. கணவன்மாரெல்லாம் நினைக்கிறாங்க, அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கா பாஸ்டர்? குணசாலியான ஸ்திரியை மறுபடியும் கண்டுபிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் எங்கே போனாலும் கண்டுபிடிச்சிட்டு வந்துடுவேன் பாஸ்டர். ஸோ வேதம் சொல்லுகிறது, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? கர்த்தர் கரெக்டாக தான் கண்டுபிடிச்சி உங்ககிட்ட கொடுத்தார், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். உங்கள் மனைவி தான் உங்களுக்கு குணசாலியான ஸ்திரீ. என்ன ராஜேஷ் தம்பி முறைக்காதீங்க என்னைய. ராஜா தம்பி, உங்களுக்கு குணசாலியான ஸ்திரீ யாரு? சங்கீதா. அதை சொல்லும்போது அவருடைய முகம் பூரிப்படைகிறதை நான் பார்க்கிறேன். அப்போ அந்த குணசாலியான ஸ்திரியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோங்க. அவளுடைய விலை எவ்வளவு? முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது. அப்போ நம்மகிட்ட இருக்கிற மனைவி சாதாரண மனைவி அல்லங்க, அவள் விலையேற பெற்றவள். என்னைக்கு ஒரு கணவர் அப்படி நினைக்கிறாரோ அன்னைக்கு தான் அந்த மனைவியானவள் விலையேற பெற்றவளாய் மாறுவாள். அல்லேலூயா. என் ராசாத்தி, என் லட்டு, என் தங்கம் அப்படி என்னைக்காவது மனைவியை பார்த்து சொல்லியிருக்கீங்களா? கணவன்மார்கள்ட்ட தான் கேட்குறேன். விலையேற பெற்றதை கர்த்தர் உங்கள் கையில் கொடுத்துட்டாரு. சி அங்கிட்டு போ, தள்ளி போ, சும்மா நொய்யு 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 நொய்னு பேசியே கொள்றா அவ. அப்படித்தான் இன்னைக்கு நிறையா வீட்டுக்குள்ளே நம்ம பேசிகிட்டு இருக்கோமே தவிர, நம்முடைய மனைவியை குறித்து வேதம் என்ன சொல்லுங்க? விலையேற பெற்றவளாச்சே. கர்த்தர் எனக்கு கொடுத்த விலையேற பெற்றதை நாம் என்றைக்கு விசுவாசிக்கிறோமோ, நாம் என்றைக்கு புரிந்து கொள்கிறோமோ, அப்பொழுதுதான் அது விலையேற பெற்றதாகவே மாறும்.
ஒரு அல்லேலூயா சொல்லியிருக்க வேணாமா? ஆமென், அல்லேலூயா. எனக்கு ஆண்டவர் கொடுத்தது விலையேற பெற்றதையா அப்படின்னு நீங்கள் விசுவாசிக்கணும். இந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வீட்டுக்கு போனோடனே உங்கள் மனைவியை கூப்பிட்டு சொல்லணும், இந்த உலகத்திலே விலையேற பெற்றது நீ தான். எவ்வளோ காசு கொடுத்தாலும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணை என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது அப்படின்னு ஜோசப் பண்ண இன்னைக்கு மனோக்காவை பார்த்து சொல்லணும். நம்முடைய வாழ்க்கையில் அதை நம்ம விசுவாசிக்கணும். நம்ம மனைவியை நம்ம அற்பமாகவே நினைக்கக்கூடாது. எல்லாருக்கும் பெண்களை பார்க்கும்போது வேலைக்காரி மாதிரியே நினைக்கிறோம். ஆனால் அவங்க தான் விலையேற பெற்றவர்கள். இந்த வீட்டை கட்டக்கூடிய பொறுப்பை கர்த்தர் அவங்க கையில் கொடுத்திருக்கிறார்னா அவங்களை கனத்துக்குரியவர்களாக நம்ம பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வந்த உடனே மனைவி என்ன செய்கிறா, ஏன் சோர்வாக இருக்கிறமா, உடம்பு வலிக்குதா, டயர்டாக இருக்குதா, என்ன நிலைமையில நீ இருக்கிற, விசாரித்து அவர்கள் மேலே அன்பு செலுத்தி அவர்களை உற்சாகப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்கள் வீட்டை கட்டி எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அல்லேலூயா. மனைவியை உற்சாகப்படுத்த வேண்டிய வேலை யாருக்கு கொடுக்கப்படுகிறது? சிவா கரெக்டாக சொல்றா, கணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஸோ இது ஒரு குடும்ப ஆலோசனை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கணவர்களுக்கு கொடுக்கப்படுகிற வேலை. இப்போ அகஸ்டின் வெளியிலேருந்து உள்ளே வர்றான்னா பெர்சியை பார்த்தோன்னே, என்ன பெர்சி போகும்போது மகிழ்ச்சியாக இருந்தால் வரும்போது நீ ஒரு மாதிரி டல்லாக இருக்க, என்னம்மா உடம்பு எதுவும் வலிக்குதா, என்ன பிரச்சனை ஏது அப்படின்னு சொல்லி அப்படியே அன்போடு கேட்டு அதை விசாரித்து மறுபடியும் அவளை உற்சாகப்படுத்தினால் அவள் விலையேற பெற்றவளாய் மாறுவாள். இந்த மனைவியானவர்கள் கொஞ்சம் பலவீனமானவர்கள் தான். அது வந்து நாம தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் பைபிள் மாதிரி இல்லை. நான் அதை போக போக சொல்லித்தரேன். என்ன பலவீனமானவர்கள் தான். எப்படி பலவீனமானவர்கள் கேட்டிங்கன்னா, சரீரத்தில் இல்லைங்க, மனசில். அவங்க சரீரத்தில் பலமாக இருக்கிறதுனால தான் அவங்க எத்தனை பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா? ஆஸ்பத்திரிக்கு போய் எங்கே ஒரு ஆண்கள் போய் பெற்றெடுத்துட்டு வாங்க பார்ப்போம், 10 மாதம் சுமங்க பார்ப்போம், அந்த திரும்பி படுத்து பாருங்க பார்ப்போம், வாந்தி எடுக்கணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும். ஒரு ஊசி போடுறதுக்கே நம்ம பயப்படுறோமே, ஆஸ்பத்திரி பக்கம் போகிறதுக்கே பயப்படுறோமே. இவங்க திருமணமாகி பிள்ளைய சுமந்து பெற்று எடுக்க, அப்போ அவங்க சரீரத்தில் எவ்வளோ பலம் உள்ளவர்கள். ஆனால் அவங்க மனசில் கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. அந்த வீக்னஸை மாற்றுறது யாரால முடியும் தெரியுமா? கணவரால் தான் முடியும். ஒரு பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போதே கணவர் பக்கத்தில் போய், என் மனைவி விளக்குறது போல் அந்த உலகத்தில் யாராலையும் விளக்க முடியாது, தண்ணியை மோந்து ஊற்றவா, என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனைவியானவள் அப்படியே உற்சாகம் அடைகிறாள். அல்லேலூயா. அந்த அம்மா பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போது இவர் அப்படியே கடுப்பாக இங்கிட்டு போயிட்டே இருப்பார், அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். அப்படி போகக்கூடாது, பக்கத்தில் போய் நல்லா வேலை செய்கிறியாம்மா, சூப்பர் செய்யுமா, ஏதாவது உதவி செய்யணுமா? நமக்கு ஒரு பயம், செய்யணுமான்னு கேட்டுட்டா மொத்தத்தையும் செய்ய வச்சிருவாங்களே பாஸ்டர். அந்த பயத்துக்காக தான் நான் கேட்குறதே இல்லை, அந்த சாப்டர் பக்கம் நான் போகிறதே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் மனைவியானவளை உங்கள் வார்த்தை உற்சாகப்படுத்தும். அல்லேலூயா.
நீங்கள் செய்கிறத பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஆசையாக கொண்டு வந்து நம்மக்கிட்ட தான் டேஸ்ட்டுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் தான் டேஸ்ட் பண்ணணும்னு நம்ம பார்த்துட்டு அதை உற்சாகப்படுத்தி அவங்கள பேசணும். அதனால் குணசாலியான ஸ்திரியை தான் கர்த்தர் உங்கள் கையில் என்ன செஞ்சுருக்காரு, கொடுத்துருக்கிறாரு. வீட்டை கட்ட வேண்டிய பொறுப்பு பெண்களிடத்தில் இருக்குது என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஒவ்வொரு பெண்களும் நீங்கள் வீட்டை கட்டி எழுப்பக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் நினைத்து விட்டால் காலையில் 5 மணிக்கு மேலாக நீங்கள் தூங்க மாட்டீர்கள். நீங்கள் தான் முதலாவது எழுந்திருந்து நீங்கள் தான் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணி விட வேண்டிய சாவியே யாரு தெரியுமா? யாரு சாவி? யாரு? பெண்கள். கணவர் சாவியாக இருந்தார்னா அது வந்து சப்ஜெக்டான சாவி. ஆனால் பெண்கள் தான் காலையில் எந்திரிச்சு அந்த வீட்டையே ஸ்டார்ட் பண்ணி விட்டு பாருங்க, அவ்வளோ உற்சாகமாக அந்த வீடு இருக்கும். இங்கே இருக்கிற ஆண்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். என்னைக்காவது நீங்கள் படுக்கையில் இருக்கும்போது காஃபியை போட்டுக்கிட்டு கொண்டு வந்து உங்கள் மனைவி உங்களை எழுப்பி ஏங்க இதை குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்க, சினிமாவில் தான் பார்த்துருக்கேன் பாஸ்டர், என் வாழ்க்கையில் நான் பார்த்ததில்லை. அப்படி யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? அண்ணன் எழுப்பியிருக்காரு. வெரி குட் சோத்திரனு. அண்ணன் சொன்ன நான் எழுப்பியிருக்கேன், நான் அந்த மாதிரி செஞ்சுங்கிறார். ரொம்ப சந்தோஷம். அவங்க பாவம் மறைஞ்சிக்கிட்டாங்களே எப்படி. நல்லா கவனிச்சிங்கன்னா அப்படி ஒரு கிரியை உங்களுக்குள்ளே இருக்குமானால் நீங்கள் போய் அந்த கணவரை காலையில் காஃபியோடு எழுப்பி பாருங்க, அவர் அந்த நாளில் அவர் செய்கிறதெல்லாம் சக்ஸஸாக இருக்கும். அல்லேலூயா. கணவர் காலையில் வந்து மிதி மிதின்னு மிதிச்சு எந்திரிப்பியா மாட்டியா, எருவ மாடு மாதிரி தூங்குறியே அப்படி இப்படின்னு திட்டி தள்ளி எழுப்புறதுக்குள்ளே அந்த வீடே குழப்பமாக மாறிடும், பிரச்சனையாக மாறிடும். அந்த நாள் முழுவதுமே ஒரே மைண்ட் செட் அப்செட்டாகவே ஆயிரும். ஒரு வரைமுறையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. காலையில் நேரப்பட வேளையில் நீங்கள் எழுந்திருந்து உங்கள் குடும்பத்தை நீங்கள் சந்தோஷப்படுத்த வேண்டியது சிரிப்பதற்காக அல்ல, இதை நீங்கள் செய்கிறீர்களா என்று சிந்தித்து பார்த்து, ஐயோ அந்த பொறுப்பு நம்ம மேலே இருக்குதே, அதை செய்யாமல் நம்ம இருந்திருக்கிறோமே, ஆண்டவரே என்னை மன்னியும், ஒருவேளை இதனால தான் ஒவ்வொரு நாளும் என் வீட்டின் ஆசீர்வாதத்தை நான் இழந்து கொண்டிருக்கிறேனா என்பதை உணர்வடைகிறவர்களாக நாம் மாற வேண்டும். ஆண்டவர் அதுதான் சொல்றார். வீட்டை இடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, ஆனால் அந்த வீட்டை கட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்ஜினியர் ராஜேஷுக்கு அது தெரியும். ஒரு வீட்டை இடிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் அதை கட்டி எழுப்புவதற்கு அதிக கடினம். இப்போ நீங்கள் கடினமான வேலையில் நிற்கிறீர்கள். எந்த வேலையில்? கட்டுற வேலையில். ஆனால் உங்களால் இடிக்கவும் முடியும், அதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. பெண்களாகிய உங்களால் என்ன செய்ய முடியும்? வீட்டை இடிக்கவும் முடியும். நீங்கள் நினச்சா ஒரு செகண்டில் அந்த வீட்டை இடிச்சிட முடியும்.
காலையில் கணவர் வேலைக்கு போகும்போது எங்கேயா போகிற அப்படி கேட்டிங்கன்னா அவர் அன்றைக்கி போகிற இடத்துல டென்ஷனாக தான் இருப்பார். எங்கே பார்த்து போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க, நீங்கள் பாதுகாப்பாக திருப்பி வரணும், ஜெபம் பண்ணி ஒரு சிலுவையை போட்டு அனுப்பி பாருங்க, அழகாக சந்தோஷமாக இருக்கும்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா, என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பேன்.